Sri கிருஷ்ணாவின் அன்பான வணக்கங்கள். சிவனின் அனுகிரகம் பெற்ற 4 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. இப்போ சிவபெருமான் அனுகிரகம் எல்லா ராசிக்குமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பிறப்பிலேயே இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகம் இருக்கும். இவர்கள் முதல்ல சிவனை வழிபட மாட்டார்கள். ஆனால் சிவனை வழிபட்ட பிறகு இவங்க வாழ்க்கை ரொம்பவே அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர்கள். கும்பம் ராசிக்காரர்கள் எல்லாருமே நல்லவங்க, நம்மள மாதிரியே எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இந்த கும்ப ராசிக்காரர்கள். ஆனால் இந்த நினைவே அவரை பல இடங்களில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இவர் எப்போது சிவனிடம் சென்று சிவனை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறார்களோ அப்போதிலிருந்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு நிலை கிடைக்கும். அதிலும் குறிப்பாக திங்கட்கிழமையில் கும்பராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். அடுத்த ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் கள்ள கபடம் மற்றவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பாங்கு கொண்டவர்கள். இவர் எப்பெல்லாம் சிவாலயங்களுக்கு சென்று அவர்களால் முடிந்த வழிபாடை மற்றும் முடிந்த தானங்களை செய்கிறார்களோ அப்பெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். அதிலும் குறிப்பாக பௌர்ணமி அன்று சிவபெருமானை அவர்கள் வழிபாடு செய்வது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். அதுலேயும் பசுவிற்கு தொடர்ந்து அவர்கள் முடிந்த உணவுகளை, வாழைப்பழம், அகத்திக்கீரை இது போன்ற உணவுகளை தானம் செய்யும் போது அவர்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்து சிவபெருமானுக்கு பிடித்த மூன்றாவது ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் எப்போதுமே தாயுள்ளம் கொண்டவர்கள். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவர்கள்கிட்ட ஒரு அன்னையின் அன்பை எப்போதுமே எதிர்பார்க்கலாம். அதனால தான் அன்னை பார்வதி தேவிக்கு மிகவும் பிடித்தவர்களும் இந்த கடகராசிக்காரர்கள் தான். இந்த பார்வதி தேவிக்கு மிகவும் பிடித்த கடகராசிக்காரர்களை கண்டிப்பாக சிவபெருமானுக்கும் மிகவும் பிடிக்கும். இவர் எப்போதெல்லாம் சிவாலயங்களில் சிவன் பார்வதி தம்பதி சகிதமாக உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடையலாம். அது மட்டும் இல்லை, இவர்கள் சனிக்கிழமை தோறும் சிவாலயங்களுக்கு சென்று சிவன் வழிபாடு செய்ய இவங்க வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடையலாம். நான்காவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர்கள். மேஷம் ராசிக்காரர்கள் அதிக தன்னம்பிக்கை மிக்கவர்கள். அவர்களிடம் நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா அதை நான் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன் அப்படின்னு விடாமுயற்சிக்கு சொந்தக்காரர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்கள்.
தன்னை சார்ந்தவர்களை மிகவும் அன்பாக பார்த்து கொள்ளும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் முதலில் சிவபெருமானை அதிகம் வழிபட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் ஒரு வயதுக்கு மேல் சிவபெருமானே கதி என்று வழிபட ஆரம்பிப்பார்கள். அப்போது வழிபாடு செய்யும் போது அவர்கள் வாழ்க்கையின் உண்மை நிலையை அறிவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். அது மட்டும் இல்லை, சிவபெருமானை திங்கட்கிழமைகளில் இவர்கள் வழிபாடு செய்யும் போது இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உரிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிலளிக்கப்படும். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் Sri krishna. நன்றி, வணக்கம்.